சாமி முதல்ல தன்னுடைய வாகனத்தை, தன்னுடைய சாமி ஆடிய தேர்ந்தெடுக்கிற 10 அறிகுறிகள்ங்க. சாமி வரும்போது முதன் முதல்ல அந்த சாமி தொடும்போது அந்த சாமியாடிக்கு தெரிகிற 10 அறிகுறிகளை நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமி முதல்ல யாரை தொடும்? அந்த தெய்வம் எப்படி சாமியை சுமக்கிறதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. சாதாரண மனிதர்களால சாமியை சுமக்க முடியாது. தெய்வம் விரும்பி இந்த தேகத்துல வருது அப்படின்னா இந்த தேகத்தை அந்த சாமி ஏற்கனவே தேர்ந்தெடுத்திருக்கும். பொய்யா பல நூறு பேர் ஆடுனாலும் உண்மையான சாமி வர்ற தேகம் எப்படி தெய்வம் பரிபூரணமா உடல்ல நிக்காம அந்த தேகம் ஆடாது, அணுவும் அசையாது. சரி, அப்படி இருக்கிற மக்கள், சத்தியத்தின் வழியில நிக்கிற மக்களுக்கு சாமி வருதுங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு எது மாதிரியான 10 அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை முதன் முதலாக சாமி வருது அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியுங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, முதல்ல அந்த தெய்வத்தை தேடி வர வைக்கும். நான் இருக்கேன், நான் ஒரு சாமி என்னை தொடப்போகுதுன்னு என் தெய்வம் நான் பிறந்த உடனே முடிவு பண்ணிருச்சு அப்படின்னா, என்னைய அந்த ஒரு காலகட்டம் வரும்போது எந்த சாமி என் உடல்ல வரப்போகுதோ அந்த எல்லைக்கு என்னை அந்த இடத்துக்கு வர வைக்கும். அப்ப அந்த இடத்துக்கு என்னை வர வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சில நிகழ்வுகள் என்னை சுற்றி அந்த காலகட்டம் வரும்போது நடக்கும். நான் சாமி மேல சாமியே கும்பிடாம இருந்தேன், நான் சாமியே வணங்காம இருந்தேன், நான் ஆலயத்து பக்கமே என் சாமி இருக்கிற என் திசை பக்கமே நான் போகாம இருந்தேன்னு நான் இருந்தாலும் ஒரு காலகட்டம் வரும்போது என்னைய நானே அறியாம நான் அந்த எல்லைக்கு போயிடுவேன். ஏன் பல நூறு காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு. நான் எனக்காக போகலாம், பிறருக்காக போகலாம், எல்லைக்காக போகலாம், எனக்கு நன்மை வரணும்னு போகலாம். இது போன்ற ஏதாவது ஒரு சில காரணங்களை முன் வச்சு என்னைய முதல்ல அந்த எல்லைக்கு கொண்டு வந்துடும். இதுதான் முதல் அறிகுறி. சரி, எங்க இருந்தாலும் எத்தனை தேசங்கள்ல கடந்து நான் இருந்தாலும் அவங்கள அந்த எல்லைக்கு வர வச்சிரும். சரி, ஒண்ணு. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னைய என்னுடைய குணம், என்னுடைய பண்பு, என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய பந்த வாசம், எனக்கு அடிப்படையா இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா? இது எல்லாமே எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு துளி ஒரு மடங்குக்கு 2 மடங்காக அதிகமாகும். முன்னை விட அன்பா இருப்பேன், பந்தமா பாசமா பக்தியா இருப்பேன். முன்னை விட அதிகமா உண்மையான மக்களை நேசிப்பேன். மற்றவர்களுக்காக நான் கண்ணீர் சிந்துவேன். அவர்கள் துயர் துடைக்க என்னால முடிஞ்ச முயற்சியை நான் இதுக்கு முன்னாடி இருக்கிறத விட ஒரு துளி ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். இது ரெண்டாவது அறிகுறி. சரி, மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னை அந்த எல்லைக்கு கொண்டு வந்துருச்சு, அந்த எல்லையில நிப்பாட்டிருச்சு. அப்ப அந்த சாமி என்னைய தொட போகுது அப்படின்னா அந்த இடத்துல எனக்கும் என் மேல வர்ற தெய்வத்துக்கும் நெருக்கமான ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். எது மாதிரி நடக்கும் அப்படின்னா, இந்த தேகத்தை இந்த சாமியாடியா, அதாவது எந்த தெய்வம் இந்த தேகத்துல வந்து அமரப்போகுதோ அந்த தெய்வம் என்னுடைய உடலையும் உள்ளத்தையும் பக்குவப்படுத்தும். எது மாதிரி பக்குவப்படுத்தும் அப்படின்னா, எந்த எல்லையில எனக்கு சாமி வரப்போகுதோ அந்த சாமி என்னை தொட்டு நான் உணர்ந்து ஆடுவதற்கு முன்பாகவே அந்த சாமி எனக்குள்ள அதனுடைய உணர்வை வெளிப்படுத்திடும். ஒரே ஒரு உண்மையான நிகழ்வை சொல்றேன். இதே மாதிரி ஒருத்தர் இருக்காரு, எல்லைக்கு போயிட்டாரு. அவருக்கு என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு தெரியல, எதுவுமே தெரியாம ஒருத்தர் எல்லைக்கு போறாரு. மறுநாள் சாமி அழைப்பு முதல் நாள். எப்படி முதல் நாள் என்ன பண்றாரு, அந்த எல்லையில சற்று உறங்குறாரு, களைப்பாடுறாரு. அப்ப அவருக்கு அந்த இடத்துல அந்த உறங்கும் போது அவரை இந்த பூமியிலிருந்து இந்த மண்ணுல இருந்து ஏதோ ஒரு சக்தி அவருக்கு உள்ள, எப்படி அவர் உணர்ந்த மாதிரி அவரை தொட்ட மாதிரி உழுப்பி அன்று முதல் நாள் எந்திரிக்கிறார். மறுநாள் அவருக்கு சாமி வருது. அப்ப இது போன்ற அந்த அறிகுறிகளை அவருக்கு காட்டி கொடுக்கும். இது மூணாவது அறிகுறி. சரி, நாலாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சாமிய நான் தான் போய் ஆடணும், சாமி எனக்கு தான் வரணும் அப்படின்னு போய் அந்த சபையில அவர் நிக்க மாட்டாரு. ஏன்னா அவருக்கே தெரியாதே, அவரு அந்த அடிப்படை தகுதி எல்லாம் இருக்குன்னு அந்த சாமி முடிவு பண்ணிருச்சு. சாமி அழைப்பாங்க, சாமி அழைக்கிற எல்லா சாமியாடிகளும் இருப்பாங்க அப்படின்னா நம்மளும் போய் நிற்போம்னு அவர் நிக்க மாட்டாங்க. அந்த அந்த குணம் வராது. ஏன்னா அவங்க எதையுமே எதிர்பார்த்து வரல. சாமியே அழைக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் வந்து நில்லுங்கப்பான்னா அவங்க போய் நிக்க மாட்டாங்க. இது நான்காவது அறிகுறி. முதல்ல சாமி வர்றவங்களுக்கு சொல்றேன். சாமி வந்ததுக்கு அப்புறம் வேற, அவங்க கண்டிப்பா போய் நின்றுதான் ஆகணும். சரி, இது நாலாவது அறிகுறி. அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, தாமேல வர்ற சாமி எப்படி அவருக்கு போயிட்டாரு, பக்குவப்பட்டாரு அப்படின்னா அந்த சாமிய நாம உணரணும், அந்த சாமி நம்ம இருக்கா அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிறணும், அந்த தெய்வத்தை நாம ஒரு தடவையாவது நம்ம பார்க்கணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, நம்ம மேல வரலாட்டாலும் யார் மேலையாவது வரணும்னு ரொம்ப ஆவலோட அன்பா பாசமா அந்த இடத்துல எதிர்பார்த்து நிற்பாங்க. அந்த சாமி அவங்களுக்கு வரப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் யார் மேலையாவது அந்த சாமி வந்துடணும் அப்படின்னு துடியா துடிச்சு நிற்பாங்க. இது நாலாவது. சரிங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னா, சாமியை அழைக்கிறாங்க. சாமியை அழைக்கிறாங்க. ஒரு இடத்துல சாமியை நல்லா நல்லா அதுக்கு தெய்வத்துக்கு தேவையான படையில கொடுத்து, தழுகையை கொடுத்து, நல்லா தெய்வ விரும்புகிற அந்த சாம்பிராணி வாசத்தை கொடுத்து, நல்லா சண்டை மேல பம்பை அடிச்சு உரிமை அடிச்சு நல்லா அந்த இடத்துல சாமியை அழைக்கும் போதும் எப்படி சொல்றது அப்படின்னா, அவர் உடம்புல அப்பத்தான் முதல் அறிகுறி. எது மாதிரியான அறிகுறி? சிம்மு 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 சிம்முன்னு புல்லரிச்சு யாரோ சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்கும் அவருக்கு.
எப்படி ஜிமு ஜிமுன்னு உடம்பு புல்லரிச்சு யாரோ வந்து இழுக்கிற மாதிரி, அதான் எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த ஒரு ஈர்ப்பு வேகமா வந்து நாம போய் யாரையாவது கட்டி அனுப்போம்ல, அது மாதிரியான ஒரு ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படும். இது அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த சாமி பரிபூரணமா முதல் தடவை அந்த இடத்துல அவரை தொட்ட உடனே தன்னிலை மாறி, எப்படி தன்னிலை மாறி 100க்கு 100% சாமி நம்ம மேல நின்றுருக்கு அப்படிங்கிறத அந்த இடத்துல அவருடைய சுய நினைவு மாறி தன் நினைவு மாறி அந்த தெய்வம் எந்த நிலையில இருக்கிறதோ அந்த நிலைய அந்த புதுசா முத முதல்ல யாருக்கு தொடுதோ யார் மேல வருதோ அவங்க கிட்ட வெளிப்படுத்தும். அவர் அப்படி காட்சி அளிப்பார். முத முதல்ல சாமி வந்தோடனே உடனே மடார்னு விழுந்துருவாங்க. அவங்களுக்கு தெரியாது அவங்க மேல நம்ம சாமி வந்துருச்சு அப்படின்னு. முத முதல்ல சாமி வர்றவங்க அவங்களுடைய அந்த எப்படி சொல்றது அப்படின்னா, அவர்களுடைய உயிர், அவர்களுடைய உடல், அவர்களுடைய எண்ணம், சிந்தனை அந்த இடத்துல அவர்களால் அதை எப்படி சொல்றதுன்னா, அதை அவங்க கட்டுக்குள்ள வைக்க முடியாது. அவங்கள மீறி நிற்கும். அவங்கள மறுபடியும் அங்க இருக்கிற மக்கள் எல்லாரும் எழுப்பி தண்ணி கொடுத்து அவங்களுக்கு அப்படியே தெம்பி ஒரு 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 அவங்கள சரி பண்ணுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தெய்வம் பரிபூரணமா தொட்டதுனால, அந்த தெய்வத்தை முழுமையா உணர்ந்ததுனால தன் நிலை மாறி அந்த தெய்வத்தோட நிலை போல அந்த இடத்துல உருவத்தை, காட்சியை, தோற்றத்தை வெளிப்படுத்துவாங்க. சாமி வந்தனையும் பயங்கரமா உடம்பு முறுக்கேறி அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்த சாமியோட தோற்றத்தை நாடி நரம்பு முறுக்கு ஏறி அப்படியே வானத்துக்கும் பூமிக்கு நிற்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த சாமி வந்த உடனே அந்த தெய்வத்தோட அந்த தோற்றத்தை வெளிப்படுத்துற ஒரு சில சத்தங்களாகவும் இருக்கும், அந்த தோற்றத்தை வெளிப்படுத்துற ஒரு சில பார்வைகளாக இருக்கும், அந்த தோற்றங்களை வெளிப்படுத்துற ஒரு சில அருள் வாக்காகவும் இருக்கும். அந்த தோற்றத்தை அந்த உடலுமே அந்த இடத்துல வெளிப்படும். ஒரு சாமி இருக்கு அப்படின்னா அந்த சாமி வீர மண்டி இடும் அப்படின்னா அந்த சாமி அடி முதல்ல வந்த உடனே அவர் அறியாம அந்த இடத்துல வீர மண்டி இடுவார். அது அவர் அறியாம அவரை மீறி நடக்கும். இது அஞ்சாவது அறிகுறி. சரி, ஆறாவது அறிகுறி என்ன தெரியுமா? எப்படி தான் மேல சாமி வந்துருச்சுன்னு அந்த உணர்ந்திருப்பாங்க. சாமி தொட்டு நல்லா நிறகூட்ட அந்த இடத்துல அவர் உடல்ல நிற்கும் போது நம்ம மேல வந்தது சாமிதான் அப்படிங்கிற அந்த ஒரு நிலை, அவங்க எந்த நிலையில இருந்தாலும் சரி, எழ முடியாம, நிக்க முடியாம, பேச முடியாம இருந்தாலும் நம்ம மேல சாமி நம்மளை ஆட்கொண்டு முழுமையா நிக்குது அப்படிங்கிறத உணரும் போது அவங்களுடைய கண்ணீர்ல தானா, கண்ணுல தானா கண்ணீர் வரும். அதே சமயம் அவங்க மனசுல ஒரு இன்பம், ஒரு இன்பம், ஏதோ ஒரு இன்பம், இதுவரைக்கும் எங்கேயும் கிடைக்காத இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் அந்த சாமி அடிக்கு கிடைக்கும்.
அவர் படுத்து மூச்சு பேச்சு எதுவுமே அந்த செயலெல்லாம் தன்னிலை மாறி நிற்கும் போது அந்த மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பார். ஏன் அப்படின்னா அவருக்குள்ள இருக்கிற சாமி அவர் அந்த இடத்துல மகிழ்விக்கும். முதல் முதல்ல ஒரு பெரிய தெய்வம் தொட்ட உடனே தன்னுடைய உடல் அந்த இடத்துல கொஞ்சம் நிலை தடுமாறினாலும் அதை எதிர்த்து அதை சமாளிக்க முடியலாட்டினாலும் அந்த மகிழ்ச்சி அந்த சாமி கொடுக்கும். அந்த சாமியாடிகளுக்கு கொடுக்கும். முதல் முதல்ல சாமி வர்ற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு கொடுக்கும். சரி, இது 6. ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி வந்து முடிஞ்சு நின்று எழுந்த உடனே அவர் எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல சாமி வந்துருச்சு அப்படிங்கிறத வெளியே வெளிக்காட்டாம ஏதோ எனக்கு தெரியல இப்படி நடந்துருச்சு, என்ன மீறி நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு குழந்தையான ஒரு வெகுளித்தனமான ஒரு எண்ணம், ஒரு நடைமுறை, ஒரு செயல்பாடு. சாமி வந்துருச்சு அப்படிங்கிற அந்த ஒரு ஆணவத்தை, அதிகாரத்தை, அகங்காரத்தை காட்டாம என் மேல ஏதோ ஒரு தெய்வம் வந்துருச்சு, குடிகொண்டு நின்றுச்சு, அது என்னான்னு எனக்கே தெரியல, என்னால் அதை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு அவங்களே சொல்லுவாங்க. இதுதான் ஆறாவது அறிகுறி. சரி, ஏழாவது அறிகுறி என்ன தெரியுமா? எந்த சாமி அந்த உடல்ல வந்துச்சோ அந்த கணத்திலிருந்து அவங்களுடைய சக்தி, அவங்களுடைய வலிமையான அந்த எண்ணம், அந்த சிந்தனை, அந்த செயல்பாடு முதல்ல இருந்ததை விட 3 மடங்குக்கு 10 மடங்கு அவர்கள் அதிகமாக புத்துணர்ச்சி பெற்றது போல அவங்க உணர்வாங்க. ஏதோ ஒரு சக்தி எனக்குள்ள இருக்கு, என் உயிருக்குள்ள உடலும் ரத்தமும் சதையுமா கலந்து நிக்குது, நான் முன்ன மாதிரி இப்ப இல்லை, வேற மாதிரியான ஒரு ஒரு வாழ்வியல் நான் வாழ்ற மாதிரி இப்ப எனக்கு தெரியுது அப்படிங்கிற மாற்றம் அவங்களுக்குள்ள நிறக்க இருக்கும். இது ஏழாவது அறிகுறி. சரி, எட்டாவது அறிகுறி என்ன தெரியுமா? அந்த நாள் முதல், சாமி தொட்ட அந்த நாள் முதல் அவர்கள் நடக்கிற அந்த நடைமுறை இருக்குல்ல, அந்த தெய்வமே நின்று அந்த மக்களை வழி நடத்தினா எப்படி இருக்கும், அந்த தெய்வமே நின்று அந்த மக்களை, அந்த எல்லைய, அந்த உடன் தெய்வங்களை காத்து நின்னா எப்படி இருக்குமோ அது போன்ற செயல்பாடுகள் அந்த சாமியாடிகள் இருப்பாங்க. அவர்களை பொன்னால, பொருளால, ஆசையால, வைரங்களால, வைதூரியங்களால, போதையால, மதுவால, எதுவாலையும் அவர்களை வீழ்த்த முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க மேல நிக்கிறது உண்மையான சாமி, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு மக்களை காத்து நிக்கிற சாமி. எதாலையும் அவர்களை அசைச்சு கூட பாத்திர முடியாது. அது போன்று கம்பீரமாக வீரமாக அவர்களுடைய எண்ணம், சிந்தனை, செயல்பாடு, அன்பு, பந்த, பாசம், பக்தி எல்லாம் இருக்கும். இது எட்டாவது அறிகுறி. சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி உடல்ல வந்த கணம் எப்படி எதிரியாக இருந்தாலும், அந்த கும்புக்கு பாத்தியப்பட்டவனாக இருந்தா, உருமப்பட்டவங்களாக இருந்தா, அவர்கள் செய்த தவறை கூட எப்படி தெரியாம அவர்களுக்கு எதிராக உயிர் போற வீழ்ற ஒரு சில செயல்கள்ல கூட அவங்க ஈடுபட்டாங்கன்னா அதை கூட மறந்து என் மக்கள், என் பிள்ளை, என் தம்பி, என் அண்ணன், என் ஆத்தா, என் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மறந்து அவங்களை அனுசரிக்கிற அந்த குணம் ஒன்பதாவது அறிகுறி. சரி, பத்தாவது அறிகுறி என்ன தெரியுமா? சாமி முழுசா நல்லா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அந்த சாமி நின்னதுக்கு அப்புறம் எப்படி அப்படின்னா, எத்துணை நிகழ்வுகள் நடந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும், யாருக்கு எங்க பிரச்சனைகள் நடந்தாலும் எல்லாத்தையும் அந்த சாமி, அவர் மேல வந்த சாமி அவருக்கு அவர் கூட பேச ஆரம்பிக்கும், அவர் கூட உணர்த்த ஆரம்பிக்கும். அவரை அந்தந்த எல்லைகள்ல, அந்தந்த நிலைகள்ல, அந்தந்த சாங்கியங்களை, அந்தந்த அந்தந்த தீய வினைகளுக்கு எதிரான மருந்துகளை, கட்டுக்கு எதிர்கட்டு, மந்திரத்துக்கு எதிர் மந்திரம், வினைக்கு எதிர்வினை போன்ற அழகான அந்த யுத்துகளையும் சக்திகளையும் அந்த சாமி அந்த சாமியாடிக்கு சொல்லிக் கொடுக்கும், பக்குவப்படுத்தும், தைரியப்படுத்தும். எதுக்கும் அச்சப்படாம ஓங்கி அந்த மலை போல நிக்கிற சாமி போல அவர்களை நிற்க வைக்கும், அவர்களை கண் அழகு பார்க்கும், அவர்களுக்கு தேவையானத அந்த சாமி நின்று அவர்களை பாதுகாத்து எப்படி அவர்கள் அந்த சாமியை கொண்டணைக்கிறார்களோ அதுபோல அந்த சாமி அந்த சாமியாடி பெருமக்களை கொண்டணைக்கும். இது சத்தியமான உண்மை. புதுசா சாமி வந்தா, புதுசா முத முதல்ல சாமி உடலை தொடும்போது எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.